வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா பெங்களூர்ல இருக்கக்கூடிய சிக்பேட்டை சர்க்கிளில் மெட்ரோ பிளாசா, அதாவது தேர்ட் ஃப்ளோர்ல நியர் மெட்ரோ ஸ்டேஷன் ஆப்போசிட்ல தான் இந்த ஷாப் இருக்குது. தேர்ட் ஃப்ளோரில் இருக்குது ஒய் கிரியேஷன். அதாவது இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா premium cotton shorts, jogger, formal pant, இப்படி எல்லா வகையான அஹ், துணி வகைகளும் பேண்ட் ஷர்ட்டையும் பார்த்தீங்கன்னா காட்டன் பேண்ட் ஷர்ட்டு எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுக்கு தராங்க. உண்மையாகவே எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். அட்ரஸ் கூட வந்து விசிட்டிங் கார்டு நம்ம வந்து சேனலில் போட்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இது போல் வீடியோ தொடர்ச்சியாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், பார்த்துக்குங்க. அவங்களுடைய பிராண்டு ராபஸ்ட் தான். உள்ளார போகலாம், வீடியோக்குள்ளே வாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம ஷாப் எங்கே இருக்குது சார்?
நம்ம ஷாப் வந்து சிக்பேட் மெட்ரோ ஸ்டேஷன் பக்கம் மெட்ரோ பிளாசா இருக்குது.
ஓகே.
அதில் தேர்ட் ஃப்ளோர்.
தேர்ட் ஃப்ளோர்.
நம்மளது cotton pant.
Shop name sir?
You creation.
You creation. Okay சார்.
ஆமாம்.
இங்கே என்னென்ன ஐட்டம் சார் இருக்குது?
நம்மளது வந்து men's wear, cotton pant, cotton shorts manufacturing இருக்குது.
ஓகே, எல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் சார்.
எல்லாமே எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்.
ஓகே சார், என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாமா சார்?
ஆ இந்த இது வந்து Cotton shorts.
ஓகே ஓகே.
இதில் நாலு சைஸ் வரும். அப்படின்னா ஒரு நூறு வெரைட்டி இருக்குது. வேறு வேறு பிரிண்ட் வரும்.
சரிங்க சார்.
இந்த மாதிரி பிரிண்டட் எல்லாமே வரும்.
ஓகே.
நாலு சைஸ் பேக்கிங் வரும்.
ஓ,
ஹோல்சேல் ரேட் வந்து டூ எயிட்டி.
டூ எயிட்டியா sir?
ஆமாம்.
Okay okay.
Four fifty five hundred rupees sell பண்ணலாமா உங்களுக்கு?
ஓ, இது ரீட்டைலில் வந்து four fifty five hundred sale பண்ணலாம்.
ஆ இந்த மாதிரி வரும்.
சரிங்க சார். ஓகே பாருங்க கிளாத்லாம்.
இந்த மாதிரி உங்களுக்கு மிக்சிங் வேணால் மிக்சிங் கூட இருக்குது.
ஓகே ஓகே.
கலர் எல்லாமே ஃபுல் கேரண்டி வரும்.
கிளாத்லாம் சும்மா சூப்பராக இருக்குது.
ம் இதெல்லாம் premium item.
Premium item. Okay ஓகே
ஆ colour கில்லர் ஒன்றும் ஃபேட் ஆகாது. அப்புறம் வந்து இந்த மாதிரி Cotton pant இருக்குது.
okay sir.
இந்த மாதிரி ஆ Linen pant.
Cotton pant. Okay.
இது வந்து parachute pant linen.
Ah, linen pant, parachute.
ஆ இந்த மாதிரி மாடல்ஸ் வரும்.
Okay okay sir.
லினினில் பேராசூட் நாலு சைஸ் வரும், ஆறு கலர் வரும்.
Ah ஓகே. Ah okay sir.
இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து four seventy five.
Four seventy five.
ஆ colour எல்லாமே ஃபுல் கேரண்டி வரும்.
Okay sir.
அப்புறம் இது வந்து ஜாகர்ஸ், காட்டனில் joggers, linen joggers joggers ஆ இந்த மாதிரி ரீப் வரும் கீழே.
Job sir? Joggers. Okay okay okay. ஓ ஓ இந்த மாதிரி.
Linen linen pant with rib.
ah okay
மேலே வந்து எலாஸ்டிக் வரும். நாலு சைஸு, பத்து கலர் வரும்.
okay sir. ஓகே.
இது வந்து four seventy five.
Four seventy five. Okay sir.
ஆமாம், இந்த மாதிரி மாடல்ஸ் வரும்.
ஓகே பாருங்கள், எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான்.
உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணும் எவ்வளோ கிடைக்கும்.
ஓகே.
அது ஒன்றும் எப்படி ஒன்றும் இல்லையா, குவான்டிட்டி வாங்கணும்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லையா. பத்து பீஸு இருபது பீஸ் அப்படி கூட வாங்கலாமா?
ஓ, இதுதான் அதே மாடல் தானா sir?
இல்லை, இது வேறு regular pant, slim.
Okay, normal.
Ah normal slim fit.
Okay
இது கூட லினின் கிளாத்து.
okay sir.
இதில் வந்து பத்து கலர் வரும்.
Okay
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது.
okay
நாலு சைஸு, உங்களுக்கு என்ன சைஸ் வேணால் வாங்கலாமா.
okay.
இது வந்து joggers cargo six pocket.
George. Okay okay. பாருங்கள்,
Six pocket cargo.
ஓ, சிக்ஸ் பாக்கெட்.
கீழே ஆ கீழே வந்தால் ஜாகர்ஸ் வரும், எலாஸ்டிக் வரும். இது சைடு பாக்கெட் வரும்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
நாலு சைஸ் வரும், அஞ்சு கலர்.
இது எவ்வளோ சார் வரும்?
Four seventy five.
Four seventy five.
ஆமாம்.
Okay.
அப்புறம் வந்து இந்த மாதிரி linen cotton pant,
Cotton pant. Okay.
regular fit.
ஆ,
ஆ இதில் நிறையா கலர்ஸ் இருக்குது. ஒரு முப்பது கலர் இருக்குது. ஃபோர் Eighty five.
சரிங்க sir. Four eight.
நாலு ஆ நாலு சைஸ் வரும். இந்த மாதிரி ஃபிட்டிங் வரும்.
Okay okay okay.
எந்த ஐட்டம் வாங்கினாக்கா குவாலிட்டி எல்லாம் ஃபுல் கேரண்டி வரும்.
இது சைஸ்லாம் எவ்வளோ சார் வரும்?
முப்பதுலேருந்து முப்பத்தாறு.
ஆ
பின்ன பிக் சைஸ் வந்து முப்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது.
ஆ.
இது வந்து cargo six pocket,
Cargo six pocket. Okay okay.
full heavy துணி, ப்ரீமியம் ஐட்டம்.
ஆ,
இது வந்து ஃபோர் எயிட்டி.
Four eighty.
நாலு சைஸ் வரும், ஆறு கலர் வரும்.
ஓகே.
இந்த மாதிரி குவாலிட்டி வரும். ப்ரீமியம் சைடு பாக்கெட் வரும்.
ஓ, நல்லா சூப்பராக இருக்குது. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான் sir.
ம் கலர் எல்லாமே கேரண்டி வரும்.
Okay okay
அப்புறம் வந்து ஃபார்மல் பேண்ட் இருக்குது. இந்த ஒரு இந்த மாதிரி துணி வாங்கினாங்க Four fifty range.
okay. Four ஃபிஃப்டியாங்க சார்?
ஆமாம்,
Okay okay. இது நார்மலா சார்?
நார்மல்.
Okay okay.
பத்து கலர் வரும், நாலு சைஸ் வரும்.
ஓ, பத்து கலர் இதில் வரும், நாலு சைஸ் வரும்.
ஆ இதில் கம்மியில் வந்து இந்த மாதிரி வரும், நானூறு ரூபாய்.
ஓ, நானூறுபாங்களா?
ஆ wholesale price.
Okay
உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணால் வாங்கலாமா.
ஓகே
இதில் இன்னும் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கினாங்க இந்த மாதிரி வரும், பதினஞ்சு கலர் வரும்.
ஓகே. பதினஞ்சு கலர்.
ஆ ஐநூற்றி இருபத்தஞ்சி.
ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
ஆ full heavy premium item, Lycra.
Okay sir. Okay, லைக்ராவா sir?
ம் full இது வந்து double fabric, full heavy துணி, different colours வரும்.
Okay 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 okay
அப்புறம் வந்து இந்த மாதிரி formal polo fit.
okay sir.
Polo fiddle வந்து பத்து கலர் வரும்.
Okay sir.
நானூற்றி பத்து.
நானூற்றி பத்து.
ஆ நாலு சைஸ் வரும், முப்பதுலேருந்து முப்பத்தாறு.
ஓகே சார். நாலு சைஸு. ஓ,
இது வந்து வேறு மெட்டீரியல், இது வந்து வேறு மெட்டீரியல்.
ஆ,
இது கூட போலோ ஃபிட் தான்.
போலோ ஃபிட் தான் சார்.
இந்த மாதிரி ஃபினிஷிங் வரும்.
Okay.
Premium item, full heavy material. நானூற்றி பத்து.
நானூற்றி பத்து.
ம் உங்களை மிக்சிங்கில் வேணால் மிக்சிங் கூட வாங்கலாமா. நல்லா ஆல் ஐட்டம்ஸ்.
ஓ, மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் தருவீங்க.
ஆ அப்படி வேணால் அப்படி கூட இருக்குது.
ஆ, மினிமம் எவ்வளோ சார் இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம்?
Forty piece, fifty piece, fifty minimum பண்ணலாமா.
ஓ,
எல்லாம் மிக்ஸ், ஆல் வெரைட்டிஸ்.
ஓகே ஓகே. ஆன்லைனில் நீங்கள் அனுப்பிச்சி விட்ருவீங்க. அவங்க எங்கேருந்து காண்டாக்ட் பண்ணாலும்?
நான் அனுப்பி விட்றேன். ஃபோன் நம்பர் இருக்கு, அதில் கான்டாக்ட் பண்ணாங்க நான் ஃபோட்டோ அனுப்பி விட்றேன்.
ஓகே.
அதில் ஆர்டர் கொடுத்தாக்கா நான் பார்சல் பண்ணிவிட்டு அனுப்பி விட்றேன்.
அப்படி இல்லைன்னா நேரில் கூட விசிட் பண்ணலாம்ல சார்?
ஆ பண்ணலாமா.
ஷாப் வந்து.
இது நம்ம பிராண்ட் நேம்
ஓ, இது என்ன பிராண்டு சார்?
ராபஸ்ட்.
ராபஸ். ஓ,
இது வந்து அவங்க பிராண்டு ராபஸ்ட்டுன்ட்டு. விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்குது. ஆனால் ஹோல்சேல் ரேட்டில் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா தான் கொடுக்குறாங்க. உண்மையாகவே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு ஷாப்பு. ஏன்னா ஃபோர் எயிட்டிக்கு வாங்கிட்டு போய்ட்டு நம்ம விற்கலாம்.
இது ஒரு ஐட்டம் இருக்கு, காட்டன்.
இது என்ன ஐட்டம் சார்? காட்டனில் நார்மல்.
ஆறு கலர் இருக்குது.
ஓகே
ஃபோர் எயிட்டி ரேஞ்ச் வரும், நாலு சைஸ் வரும்.
ஓகே ஓகே.
எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்.
இது அது எவ்வளோ sir price?
Four eighty.
Four eight.
இது வேறு துணி இருக்குது.
சரிங்க.
இன்னொரு வந்து இந்த மெட்டீரியல் வரும் ஃபோர் எயிட்டி.
Four eighty.
பத்து colour.
Okay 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 sir.
இந்த மாதிரி கலர்ஸ் வரும்.
Okay sir.
இது ஃபோர் எயிட்டி.
Four eighty.
ஆ, அப்புறம் வந்து இது ஃபோர் எயிட்டி.
ஓகே
இது ஃபோர் எயிட்டி.
ஓகே இது sir four eighty.
ஆ, இது ஃபோர் ஃபார்ட்டி.
Four forty.
இது ஃபோர் ஃபார்ட்டி.
Four forty.
இது ஃபோர் ஃபார்ட்டி.
Four forty.
இது ஃபோர் ஃபார்ட்டி. எல்லாமே bulk rate, quantity rate.
Okay okay.
உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணால் வாங்கலாமா. இது ஃபோர் ஃபார்ட்டி.
Four forty.
இது வந்து ஹெவி துணி ஐநூற்றி இருபத்தஞ்சி.
ஐநூற்றி அறுபத்தஞ்சுங்களா சார்?
ஆ, பதினஞ்சு கலர் வரும்.
ஓ, இதில்
இந்த டைப்பில் வந்து பதினஞ்சு கலர் வரும். இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதோடைய எம்ஆர்பிலாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது ரூபா. ஆனால் ஹோல்சேல் ரேட்டு வந்து எவ்வளோன்ட்டு சொல்லுவார் பாருங்கள்.
ஐநூற்றி இருபத்தஞ்சி.
ஐநூற்றி
வெறும் ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா தாங்க. பாருங்கள் மக்களே.
sir.
அப்புறம் வந்து இது cotton shorts with cargo, six pocket cargo.
Oh, cotton short with cargo. Okay okay.
இது நார்மல் இருக்குது.
ஆ, இது எவ்வளோ sir price?
இது டூ எயிட்டி.
Two eighty.
இது வந்து six pocket three fifty.
Six pocket. Okay, three fifty.
பத்து கலர் வரும், நாலு சைஸ் வரும்.
ஓகே, பத்து கலர் வரும்.
ஆ, இந்த மாதிரி நியூ மாடல்
நாலு சைஸ் இருக்குது பாருங்கள். ஓகே.
நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி
இந்த மாதிரி மாடலில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி சிக்ஸ் நிறைய கலர்ஸ் வரும். உண்மையாகவே எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. பாருங்கள், இங்கே பாரு மக்களே, எவ்வளோ வெரைட்டிஸான கலர்லாம் இருக்குது. உண்மையாகவே எவ்வளோ பீஸ்னாலும் நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம்.
எவ்வளோ பீஸ் வேணால் வாங்கலாமா. இருபது பீஸ், முப்பது பீஸ், ஐம்பது பீஸ்.
ஒன்லி ஃபார் ஹோல்சேல் மட்டும்தாங்க. ஒரு பதினஞ்சு பீஸ்லேருந்து வாங்கலாம்.
இது வந்து டூ எயிட்டி.
ஓ, டூ எயிட்டி. ஓகே
இங்கே பாருங்க மக்களே, டூ எயிட்டிஸ் தான், வெறும் இரநூத்தி எண்பது ரூபா தான். ஆனால் வந்து இது ரீட்டைலில் ரொம்ப அதிக விலை. உங்களுக்கு எத்தனை பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்க. ஒன்று ஸ்க்ரீனில் நம்பர் தரோம். உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை ஷாப்பில் அட்ரஸில் கேட்டு நீங்கள் உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுனாலும் எடுத்துக்கலாம். இது உண்மையிலுமே ஒரு best shop cotton pant, cotton shorts வாங்குறதுக்கு. வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
sir.
இது வந்து Cotton shorts, ப்ரைஸ் வந்து டூ எயிட்டி.
ஆ, டூ எயிட்டி.
நாலு சைஸ் வரும்.
ஆ, ஓகே சார்.
இந்த மாதிரி மாடல்ஸ் வரும்.
பாருங்கள். ஓகே
நிறையா கலர்ஸ் இருக்குது, ஒரு நூறு வெரைட்டி இருக்குது.
ஓகே.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி தான். எல்லா ஷார்ட்ஸும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. கிளாத்லாம் வந்து ஒரே கிளாத்து தான், இந்த பிரிண்டிங் மட்டும் வெவ்வேறு டிசைனில் மாறும். அதேமாரி வெவ்வேறு கலர்ஸ் இருக்குது. அதேமாரி நாலு சைஸஸ் இருக்குது. ஹோல்சேல் ரேட்டில் நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் பதினஞ்சு பீஸ்லேருந்து இருபது பீஸ்லேருந்து நாற்பது பீஸு அறுபது பீஸு இப்படி வாங்கலாம். எல்லாமே நல்ல பிராண்டடு Cotton shorts தான், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கடைக்கு கண்டிப்பாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் வாங்க பார்க்கலாம். நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோவை பார்த்துருப்பீங்கன்ட்டு நம்புகிறோம். இந்த மாதிரி இந்த பிக்சர்ஸில் இருக்கிற கலர்ஸு சைஸஸில் தான் வந்து Cotton shorts, அதேமாதிரி பேண்ட்டு எல்லாமே இருக்கும். எல்லாமே வந்து வெவ்வேறு சைஸில் நாலு சைஸில் இருக்குது. அதேமாதிரி ஒரு சில இது நாலு கலரு, ஆறு கலரு, பத்து கலரு, பாஞ்சு கலரு, அதுக்கப்புறம் நூறு கலரு, நூறு வெரைட்டிஸு, இந்த மாதிரி நூறு பீஸ் கூட இருக்குது. உண்மையாகவே நமக்கு தேவையானதை நாம் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு கரெக்டாக பதில் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஷாப் வச்சுருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. உண்மையாகவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.